யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ யூடியூப்பில் ஒருத்தவங்க குழந்தைய வச்சு, அது வந்து அவங்க குழந்தையே கிடையாது, ஆனால் அதை வச்சு கண்டென்ட் போட்டுட்ருக்காங்க, மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. நம்பாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, குழந்தை வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா மாதிரியே இருக்கான் அப்படி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அந்த குழந்தை, இவங்க 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்குன்னு ஒரு வீடியோவில் கேக் வெட்டுவாங்க பாருங்கள், அந்த ஷார்ட்ஸில் ஒருத்தவங்க குழந்தை வச்சுருப்பாங்க. அந்த குழந்தை அவங்க அவங்க முகச்சாடு அப்படியே இருக்கும். அநேகமாக அவங்க தான் குழந்தையோட அம்மான்னு நான் நினைக்கிறேன். இவங்க வந்து மக்களை நல்லா ஏமாத்துறாங்க. இவங்க முகம் மாதிரியே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள பாருங்க, அப்படியே அந்த குழந்தை அவங்க மாதிரி தான் தெரியும். இவங்க வந்து யாரோ ஒருத்தவங்க சும்மா அப்படியே இவங்களே கமாண்ட் போட வச்சுட்டு அவங்கள மக்களை வந்து நம்ப வைக்கிறாங்க. நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே பாருங்கள், இவங்க வந்து இவங்க கல்யாணமே ஃபஸ்ட்டு பாருங்கள், அதுவே ஒரு கண்டென்ட்டாக தான் போயிருந்துருக்கும். அதுலேயும் இவங்க வந்து சொல்லுவாங்க, ஒரு ஷோவில், ஒரு பெரிய ஷோவில் போயே சொல்லியிருப்பாங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இவங்க கன்சீவாக இருக்காங்கன்னே. அதுவே அப்போ கண்டென்ட் தான் போட்டாங்க ஃபஸ்ட்லேயே. அது வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், அப்போவே கண்டென்ட் தான். அதுவே ஒரு பெரிய ஷோவில் போய் அவ்வளோ பேர் பார்க்குற இடத்துலையே போய் அவ்வளோ ஒரு பொய் சொன்னாங்க. அப்போ இவங்க இப்போவாவது குழந்தை உண்டான மாதிரி ஒரு நாடகமாவது நடித்தாங்க. அப்போ வந்து அந்த அம்மா அப்படி நடக்கும், ஓடும், ஆடும். அந்த கண்டென்ட் போடும்போது அது பொய்ன்னு நல்லாவே தெரிஞ்சிச்சு பார்க்குறப்பவே. ஆனால் அவ்வளோ பெரிய ஷோவில் போய் அப்படியே வாய் கூசாமல் போய் சொல்லிட்டு வந்தாங்க ரெண்டு பேரும். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து கண்டென்ட்டுக்கு இதை வச்சு நல்லா மக்களை ஏமாற்றலான்னு சொல்லி கண்டென்ட்டுக்கு இவங்க வந்து தெளிவாக பிளான் பண்ணி, இன்னொன்று பாருங்கள், எந்த இப்போ ஒருத்தவங்க வந்து குழந்தை உண்டாயிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒருத்தவங்க தான் இருக்காங்க, அம்மா தான் இருக்காங்கன்னா, அவங்க அம்மா வந்து குழந்தை தான் முக்கியம், நம்ம பிள்ளை, நம்ம பேரன் பேத்தி அந்த இதில் தானே இருப்பாங்க. இவங்கள என்னைக்காவது பார்த்துருக்காங்களா? ஆனால் அதை வச்சே ஒரு கண்டென்ட், எங்கள் அம்மா வரல, எங்கள் அம்மா பார்க்கலன்னு அதை வச்சு ஒரு கண்டென்ட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், இவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வந்து இவங்க நினச்ச நேரம் போய் போய் அட்மிட் ஆயிடுவாங்க. அவங்க அந்த ஹாஸ்பிட்டல் வந்து எந்த ஹாஸ்பிட்டல்லையும் தெரியாது. ஆனால் இவங்களுக்குன்னு மட்டும் ஒரு பெட்டு எப்போவே இருந்துகிட்டே இருக்கும். நினச்ச நேரம் போய் இவங்களுக்கு வந்து குளுக்கோஸ் போட்டுருவாங்க. ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு அதை வீடியோ எடுத்து போடுவாங்க. அப்போ அந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா பேசக்கூட தெம்புள்ளாத மாதிரி பேசுவாங்க. அந்த இதெல்லாம் பார்த்தா தெரியும். அப்புறம் வளகாப்பு, ஒரு இத்தனை வயசுக்கு அப்புறம் ஒருத்தவங்க வந்து இவ்வளோ இதாக இருக்காங்க, யூடியூப்பில் இருக்காங்க. அப்போ வளகாப்பை வந்து எவ்வளோ கிராண்டாக எவ்வளோ பேர்த்த கூப்பிட்டு எப்படி பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்தில் இவங்க சொந்த பந்தம்னு எவ்வளோ பேரை கூப்பிட்டு எப்படி பண்ணியிருப்பாங்க. ஆனால் வளகாப்பு பண்ணதே தெரில. ஒரு ஃப்ரெண்டு வந்து பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வளகாப்பு போட்டுமே அந்த வளையல் கையில் எத்தனை நாள் போட்டிருந்தாங்க பாருங்கள். அந்த வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அவங்க கையில் வளையல் வந்து அந்த டைம் மட்டும்தான் போட்டிருந்துருப்பாங்க, மற்ற நேரம்லாம் இருக்காது. அந்த கண்டென்ட்டு அந்த இதுக்கு ஒரு 3-4 இதில் மட்டும் இருக்கும் அந்த வளையல் வந்து. ஒரு வளகாப்புங்கிறது அந்த வளையல் வந்து ஒரு குழந்தை உண்டானவங்களுக்கு அது வந்து எவ்வளோ ஒரு பெரிய விஷயமா பார்த்து எவ்வளோ அதுவுமே இவங்க வந்து ரொம்ப நாள் கழித்து குழந்தை உண்டாயிருக்காங்க, மேரேஜ் ஆகிருக்கு, கல்யாணம் குழந்தை உண்டாயிருக்காங்கன்னு சொன்னால், அப்போ இவங்களோட அதுவுமே யூடியூப்பில் வந்து ரொம்ப இதாக இருக்காங்கன்னா அவங்க வந்து எவ்வளோ கிராண்டாக எவ்வளோ சந்தோஷமாக எப்படி பண்ணியிருப்பாங்க. ஆனால் எதுவுமே கிடையாது. அந்த இதில் நீங்கள் பார்த்தாவே தெரியும். அப்புறம் ஃபோட்டோ ஷூட்டுன்னு சொல்லி ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு 2-3 ஃபோட்டோ, அதில் ஒரு ஃபோட்டோவில் கூட துணி அப்படியே வச்சிருக்குது அழகாக தெரியும். அந்த ஒரு ஹாஸ்பிட்டல்லன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, அதை கூட நான் என் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தேன். அழகாக அந்த துணி வந்து இறங்கிருச்சு. அப்படி ஒரு அப்படியே அந்த சும்மா துணியை அப்படி வச்சுட்டு இந்த அம்மா அதை கையில் பிடிச்சிக்கிட்டு அப்படி ஒரு வீடியோலாம் போட்டு ஏமாத்துனாங்க. பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க, இல்லை எதுவும் பண்ண மாட்டீங்க. இப்போ வந்து யாராவது அதை வந்து சொல்கிறோன்னா உடனே குழந்தைங்கள பற்றி பேசுகிறாங்க, குழந்தைய பற்றி யாருமே பேசவே இல்லை. அவங்க குழந்தைய வச்சு கண்டென்ட் போடுறாங்கன்னு தான் பேசுகிறோம், குழந்தைய யாருமே பேசவே கிடையாது. சரியா? அதுக்கப்புறம் அவங்க வந்து குழந்தை பிறந்ததும் பாருங்கள், திடீர்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்களாம், திடீர்னு குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னாங்க. சரி, ஒரு ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு குழந்தை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தவங்க எப்படி இருப்பாங்க? எங்கள் வீட்லேயும் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை பிறந்திருக்கு. 3 மாதத்துக்கிட்ட அவங்களாம் ரொம்ப அப்படியே கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய தூக்க கூட முடியாது அந்த அளவுக்கு இருப்பாங்க. இந்த அம்மா வீட்டுக்கு வர்றப்ப மட்டும் நைட்டி போட்டுட்டு வந்தாங்க, அப்படியே தெம்பே இல்லாத மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுடிதார் ஒரு சுடிதார் போட்டு அந்த சுடிதாரை வந்து வயிற்றுல கெட்ட முடியுமா ஆப்ரேஷன் பண்ண வயிற்றுல? அவங்க வீடியோஸ்லாம் பாருங்க, அதில் கூடமா அவங்களுக்கு தெரியல. வயிறு ஆப்ரேஷன் பண்ண வயிறு எப்படி இருக்கும், அந்த குழந்தை பிறந்த குழந்தை இருக்கிறப்ப எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு நடக்க கூட முடியாது. ஆனால் இவங்க பண்ணினது எல்லாமே பார்க்குறவங்களுக்கே நல்லா தெரியும். அப்புறம் குழந்தை முகத்தை காட்ட போகிறோம்னு ஒரு இது, குழந்தை பிறந்தப்ப கூட அவங்க அம்மா போய் பார்க்கலையாம். இது எங்கேயாவது நம்புற மாதிரி இருக்கா? அவங்க எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு லேடிஸ் இருந்து பார்க்கணுன்னா அவங்க அம்மா எப்படி போகாமல் இருப்பாங்க? நிஜத்துலேயே குழந்தைன்னா அவங்க அம்மா எப்படி போகாமல் இருப்பாங்க, எப்படி பார்க்காம இருப்பாங்க? ஆனால் அவங்க எதுவுமே பண்ணலை, பார்க்கல, ஒன்றுமே பண்ணலை. அப்புறம் வந்து இதை பேச ஒருத்தவங்க வந்து பேசுனாங்க இதை வந்து யூடியூப்ல. அதை பேச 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 எல்லாருக்குமே வந்து புரிய ஆரம்பிச்சிச்சு, ஓ அப்படிதானோ. ஏன்னா இவங்க வந்து அந்த வீடியோ போடுற டைமில் மட்டும் இந்த குழந்தைய வந்து வச்சுருப்பாங்க. அப்போ வந்து நிறையா பேருக்கு வந்து டவுட் வர ஆரம்பிச்சிட்டு, ஓ இவங்க வந்து கண்டென்ட் போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்க அப்படியே ஒரு அழுது ஒரு இது போட்டிருப்பாங்க, நான் இருக்கேம்மா உன்னை என் குழந்தைன்னு சொல்கிறாங்க.
இவங்க இந்த கொஸ்டின் வந்து நிறைய பேர் கேட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணால் எப்படி வந்து நைட்டி போட்டுட்டு தானே இருப்பாங்கன்னு. அதுக்கப்புறம் இந்த அம்மா உடனே நைட்டியில் வருவாங்க. நைட்டியில் வந்து எப்படி இப்படி புண்ணு ஆறவே ரொம்ப நாள் ஆகுமே, எப்படி இவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற மாதிரி ஒரு வீடியோ. இவங்க வந்து இவங்களுக்கு வந்து புண்ணு இன்னும் ஆறலை, எந்த வேலையும் புண்ணு ஆறாமல் இருக்கிறவங்க அப்படி குதிக்க முடியுமா, அப்படி நடக்க முடியுமா, அப்படி இதுங்க முடியுமா? இவங்க எந்த இதுவுமே இல்லை. அதாவது ஒருத்தவங்க இப்போ கொஸ்டின் கேட்க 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 அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டு கடைசியில் எல்லாரும் இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு ஒரே ஆயுதம் அழுக, அழுது ஒரு இது என் குழந்தைய எல்லாரும் பேசுகிறாங்க, என் குழந்தைய எல்லாரும், குழந்தைய யாருமே பேசலையே, அந்த குழந்தைக்கு பேசுகிறவங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. நீங்கள் பண்ணுறத வந்து சொல்கிறோம். நீங்கள் வந்து அந்த குழந்தை வந்து அவங்க அம்மா கிட்ட நல்லா இருக்க போகுது. அந்த குழந்தைய பற்றி யாருமே பேச வரல, அந்த குழந்தை நல்லா இருக்கும். நீங்கள் வந்து அந்த குழந்தைய அம்மா கிட்ட இருந்து பிரித்து வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, அதுதான் சொல்ல வரோம், சரியா? இதனால் இப்படி வீடியோ போடுறதுனால நீங்கள் மக்களை வேணால் ஏமாற்றலாம், ஆனால் அந்த குழந்தை பாவம் இல்லையா? உங்கள் முகத்தையே பார்த்து பார்த்து அவங்க அம்மா எது நீங்கள் யாருன்னு கூட அதுக்கு தெரியாமல் போயிடக்கூடாது. அதனால நண்பர்களே, தயவுசெய்து இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இவங்க வந்து குழந்தைய வச்சு கண்டென்ட் போடுறாங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக. உடனே இவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் நீங்கள் கொஞ்ச நாளாகவே பாருங்கள், இவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து ஆப்ரேஷன் பண்ணோம், ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருப்பாங்க. அப்போ வந்து மக்கள்கிட்ட பணம் கேட்டதில் நல்ல வசூல், அதையே வச்சு அப்போ இதுதான் நல்லா இதில் நல்லா வசூலாகுதுன்னே அதுலேருந்து இந்த குழந்தை கண்டென்ட்டு, எனக்கு உடம்பு முடியல ஹாஸ்பிட்டல், குழந்தைக்கு உடம்பு முடியல ஹாஸ்பிட்டல், இப்படியே கண்டென்ட் போட்டிருப்பாங்க பாருங்கள். ஏன்னா நீங்கள்லாம் நம்பி பணம் போடுறீங்க, அது வந்து அவங்களுக்கு வந்து நல்ல இன்கம் ஆகி அவங்களுக்கு வந்து அது ஒரு இதாகி போச்சு. ஐயோ இப்படி பணம் வருது இப்படி பணம் வருதுன்னு அதையே வச்சு அவங்க கண்டென்ட் போட்டு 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 உங்களை எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒருத்தவங்க குழந்தைய வந்து இல்லை அவங்க குழந்தை இல்லைன்னா அவங்க வந்து எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க மாட்டாங்களே. அவங்க ஒன்று வந்து இதில் வந்து இப்போ ஒரு இதுன்னா உடனே போய் என் குழந்தைய இப்படிலாம் பேசுகிறாங்க எல்லாரும் அப்படி சொல்லி ஒன்று அவங்க பேசுகிறவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இல்லை யூடியூப்லேயே வந்துட்டு எல்லாரும் என்ன கேட்காங்க, பர்த் சர்டிஃபிகேட் தானே கேட்காங்க. எவ்வளோ நாள் ஆச்சு குழந்தை பிறந்து, இன்னுமா பர்த் சர்டிஃபிகேட் வரல, பேர் கூட இன்னும் விடலையா என்ன? எனக்கு தெரிஞ்சலாம் 16 நாள் 30 நாள்லலாம் பேர் விட்டுருவாங்க. இவங்க மட்டும்தான் இன்னும் பேர் விடலையா? இது ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா? ஏன்னா அவங்க வீட்டு அவங்க அம்மா அப்பா பேர் விடுவாங்க, இவங்க அதை வச்சு கண்டென்ட் எப்படி போட முடியும்? அதனால இன்னும் பேர் வைக்கல பேர் வைக்கல பேர் வைக்கலன்னு அதில் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஓட்டி அதில் ஒரு கண்டென்ட்டு, இப்படியே அந்த குழந்தைய வச்சு காசு சம்பாதிக்கிறாங்க. இப்போ வந்து அந்த குழந்தைக்கு ஒரு சேனல்னா ஒரு டீலிங்காக கூட இருக்கலாம். அந்த குழந்தைக்கு நாங்கள் ஒரு சேனல் வைக்குவோம், அந்த குழந்தைய வச்சு வீடியோ போடுறோம், அதில் வர்ற இன்கம் வந்து நாங்கள் வந்து அந்த குழந்தைக்கு பண்ணிடுறோம், அந்த மாதிரி ஒரு டீலிங்கில் கூட போகலாம். அப்போ அது இவங்க வந்து இன்னும் வந்து யாராவது இதில் கொஸ்டின் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சில நாதாரிகள் இப்படி தான் கேட்குது, சில நாதாரிகள் இப்படி தான் கேட்குது. சரி, கேட்குறாங்களா, கேட்குறவங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டியது தானே. அந்த அம்மா அவங்க கொஸ்டின் கேட்டோன்னே அவங்க முகத்தை கொஞ்சம் பாருங்கள், அந்த குழந்தையோட அம்மான்னு சொல்கிறவங்க முகத்தை பாருங்கள், அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே மாறும். ஆஹா, இதுக்கு என்ன இது பண்ண இப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களா, அப்படி ஒரு செகண்ட் மாறிட்டு அப்படியே ஒரு போலி சிரிப்பு சிரிப்பாங்க. ஒருத்தவங்க சிரிக்கிறதுக்கும் போலி சிரிப்பு சிரிக்கிறதுக்குமே வித்தியாசம் தெரியும். அவங்க போடுற இதில் வந்து நல்லாவே தெரியும். அதனால நீங்கள் வந்து அதை இனிமேல் கவனித்து பாருங்கள். தயவுசெய்து யாரும் ஏமாறாதீங்க. நன்றி.